முட்டாள் சிங்கமும் புத்திசாலி முயலும்.
முன்னொரு காலத்துல ஒரு பெரிய காடு இருந்தது. அங்க நிறைய விலங்குகள் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. ஆனா அந்த காட்டுல ஒரு பலமான சிங்கம் இருந்தது. தன்னைத்தானே அந்த காட்டுக்கு ராஜான்னு நினைச்சுக்கிட்டு தினமும் எல்லா விலங்குகளையும் மிரட்டி சாப்பாடு கேட்டுச்சு. இதனால விலங்குகள் எல்லாமே பயந்துகிட்டே கவலையா இருந்தாங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு நாள் பேசினாங்க. இப்படியே இருந்தா கஷ்டம்னு நினைச்சு தினமும் ஒரு விலங்கு மட்டும் சிங்கத்துக்கிட்ட போறதுன்னு முடிவு செஞ்சாங்க. அப்படி ஒரு நாள் ஒரு சின்ன முயலோட முறை வந்தது. அந்த முயல் உடம்புல சின்னதா இருந்தாலும் மனசுல ரொம்ப புத்திசாலி. அது சிங்கத்துக்கிட்ட போகும்போது ரொம்ப மெதுவா தாமதமா போச்சு. இதை பார்த்ததும் சிங்கத்துக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. ஆனா அந்த புத்திசாலி முயல் கொஞ்சம் கூட பயப்படாம அமைதியா ஒரு யோசனை பண்ணுச்சு. முயல் அந்த சிங்கத்தை ஒரு ஆழமான இடத்துக்கு கூட்டிட்டு போச்சு. அங்க சிங்கம் அதை எட்டி பார்த்தப்போ தண்ணீருக்குள்ள தன்னோட உருவத்தையே பார்த்தது. ஆனா பாவம் அந்த முட்டாள் சிங்கம் அத வேற ஒரு சிங்கம்னு தப்பா நினைச்சு கோபத்துல அந்த ஆழமான இடத்துக்குள்ள குதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த சிங்கம் திரும்ப வரவே இல்லை. அன்னையில இருந்து காடு ரொம்ப அமைதியா மாறிடுச்சு. எல்லா விலங்குகளும் மறுபடியும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. பாத்தீங்களா குழந்தைகளே, அந்த சின்ன முயல் தன்னோட புத்திசாலித்தனத்தால எல்லாரையும் எப்படி காப்பாத்துச்சுன்னு. உருவத்துல சிறியதாக இருந்தாலும் அறிவினால் எப்பேற்பட்ட பலசாலியையும் வெல்ல முடியும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.